அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் வாரந்தோறும் ஒவ்வொரு செவ்வாய் பிரித்தானிய நேரம் எட்டு மணி பிரதான செய்திகளை தொடர்ந்து இடம்பெறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோட போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உலக நகர்வு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். என்று நாங்கள் முதலில் பார்க்க இருக்கின்ற விடயம் ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர் தொடர்பாக இந்த விடயத்தை பார்ப்போம். அந்த போர் ஆரம்பித்து முதல் தடவையாக ஒரு பெரிய ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்திருப்பது போல் தெரிகின்றது. குறிப்பாக அமெரிக்கா தங்களுடைய படைக்கலன்களை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்தலாம் என்று அனுமதி வழங்கியது பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே அவர்கள் சில தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் யுக்ரைனியர்கள் அமெரிக்காவுடைய படைக்கலன்களை பயன்படுத்தி. அதற்கு பதிலடி கொடுப்பதற்காக இன்டர்கான்டினல் பாலிஸ்டிக் மிசைல் இதனூடாக தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக செய்திகள் வருகின்றது. இதனுடைய நிலைமைகளை எங்களுடைய உறவுகளுக்கு தெளிவுபடுத்துவீர்களா?
பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ, பிரித்தானியா பிரான்ஸ் இந்த ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளாக இருக்கலாம், அல்லது பிரான்சின் ஸ்கல்ப் ரக ஏவுகணைகளாக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவின் யுஎஸ் ஏடிஏஎஸ்எம்எஸ் என்ற ஏவுகணைகளாக இருக்கலாம். இந்த நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யாவின் உட்பகுதிக்குள் தாக்குதலை நடத்துவதற்கு உக்ரைனுக்கு அனுமதி வழங்கியிருப்பதாக அண்மை கடந்த வாரங்களில் செய்திகள் வெளிவந்திருந்தன. அது ரஷ்யாவுக்கு கடும் சினத்தை மூட்டியிருந்தது. அதே நேரம் இரண்டு ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளையும் கடந்த வாரம் உக்ரைன் வந்து ஏவி இருந்தது ரஷ்யா மீது. அதனை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ரஷ்யா கூறியிருக்கின்றது. எனினும் அது வந்து அதாவது ரஷ்யாவை பொறுத்தவரையில் அந்த இந்த ஏவுகணைகளின் தாக்குதல் என்பது படைத்துறை இலக்குகள் அல்லாவிட்டாலும் பொருளாதார இலக்குகளும் இலக்கு வைக்கப்படலாம் என்பதால் அது ஒரு ஆபத்தானது என்பதை ரஷ்யா உணர்ந்திருக்கின்றது. எனவே அதற்கு பதிலடியாகத்தான் கடந்த வியாழக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி உக்ரைனின் டினிப்ரோ பகுதியில் பகுதியில் இருந்த அதாவது ஏவுகணை தொழிற்சாலைகள், படைத்துறை கட்டமைப்புகள் மீது ஏவுகணை தாக்குதல் ஒன்றை ரஷ்யா நடத்தி இருக்கின்றது. அந்த ஏவுகணை நீங்கள் வீடியோவில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு ஏவுகணை ஆறு போஹெட் என்ற ஆறு குண்டுகளை சுமந்து சென்று வெடித்திருக்கிறது. பல இடங்களில் வெடித்திருக்கின்றது. அது உலகத்திலே பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. முதலில் இவர்கள் கூறினார்கள் என்னென்று சொன்னால் இது வந்து ஐசிபிஎம் என்ற இன்டர்கண்டினல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் என்றுதான் கூறினார்கள். அது அதை என்ன வகையாக இருக்கும் என்று கூறினார்கள். சிலர் சிலர் கூறினார்கள் ஆர் எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ரக அந்த ஏவுகணையாக இருக்கலாம் என்றும், அது ஆறு ஆறு போஹெட்டை சுமந்து செல்லக்கூடியது என்று சொல்லியும் அஞ்சு ஐயாயிரம் கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்டது என்று சொல்லியும் கூறியிருந்தார்கள். இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு Intermediate range nuclear force treaty யுஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் இவ்வாறான ஏவுகணைகளை அவர்கள் பேன் பண்ணியிருந்தார்கள், வெவ்வேறு நாடுகளுக்கு நகர்த்துவதற்கு அல்லது பயன்படுத்துவதற்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்காவே அதிலிருந்து ஒரு தலை பட்சமாக வெளியேறியிருந்தது. எனவே ரஷ்யாவுக்கு இப்போது அதனை பயன்படுத்துவதற்கோ அல்லது வெவ்வேறு நாடுகளில் கொண்டு சென்று வைப்பதற்கோ எந்தவித தடையும் இல்லை என்பதை ரஷ்யா உறுதிப்படுத்தி இருந்தது. ஆனால் இந்த இவ்வாறான நிக நினை அதாவது உக்ரைன் தான் தொடர்ச்சியாக கூறுகின்றது, ஐசிபிஎம்ஐ தான் ரஷ்யா பயன்படுத்தியிருந்தது, போரில் முதல் தடவையாக ஐசிபிஎம்ஐ பயன்படுத்தியிருந்தது என்று சொல்லி. ஆனால் ரஷ்யாவின் தகவல்படி இப்போது அவர்கள் கூறுகிறார்கள் என்ன சொன்னால், ஒரிஸ்னிக் என்ற ஏவுகணையைத்தான், அதாவது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ், அதனைத்தான் தாங்கள் பயன்படுத்தியதாகவும் அதை ஒரு டெஸ்ட் டெஸ்டிங்காகத்தான் பயன்படுத்தியதாகவும், என்னென்று சொன்னால் அது புதிய வகை ஏவுகணை என்று சொல்லியும் அதன் அதனை பரிசோதித்து பார்ப்பதற்கான களமுனையாகவும் அதில் வெற்றி கண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அந்த ஏவுகணையும் வந்து மல்டிபிள் ஓஹெட்ஸ் என்றது, கிட்டத்தட்ட ஆறு குண்டுகளை சுமந்து செல்லக்கூடியது. கிட்டத்தட்ட அதன் வேகம் வந்து செகண்ட் ஒரு செகண்டுக்கு ரெண்டு தசம் அஞ்சு தொடக்கம் மூன்று கிலோமீட்டர் வேகத்திற்கு பயணிக்கக்கூடியது. ஆஹ் இப்ப ஒலியின் வேகத்துடன் நீங்கள் ஒப்பிட்டீங்கள் என்று சொன்னால் மேக் டென் என்று சொல்றது, ஆஹ் அதாவது ஒலியை விட பத்து மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடியது. அப்ப ரஷ்யாவின் முன்னாள் வெளிவார முன்னாள் அரசு தலைவரும் தற்போதைய பாதுகாப்பு சபையின் தலைவருமான மெடிடேவ் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்த இந்த அதாவது இந்த வேகம் ஒரு ஒரு செகண்டுக்கு மூன்று கிலோமீட்டர் பறக்கிற வேகம் வந்து அதனை தடுப்பதற்குரிய ஆன்டி ஏர்கிராப்ட் மிசைல்ஸ் வந்து உலகத்தில் எங்கேயும் இல்லை என்று கூறியிருக்கின்றார். எனவே இது ஒரு ஐரோப்பாவுக்கு தாங்கள் விடுத்த எச்சரிக்கை என்று சொல்லியும், உங்கள் படையினரையோ அல்லது உங்கள் ஆயுதங்களையோ ரஷ்யா மீது பயன்படுத்தினால் தாங்கள் தாக்க தயங்க மாட்டோம், ஆனால் அதனை தடுக்கும் சக்தி உங்களிடம் இல்லை என்று கூறியிருக்கின்றார். அது உலக அளவில் கூட பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த முதலாவது தாக்குதல். ரஷ்யா கூறுகின்றது இது வந்து டெஸ்டிங் என்றபடியால் இதை மீண்டும் தாங்கள் இதை பயன்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப இதில் வந்து இப்ப ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிளை பாவிச்சார்களா என்றாலும் அது தெரியவில்லை, என்ன எதிரை பாவித்தார்கள் என்று சொல்லி. அவ்வாறான வெஹிக்கிளை வந்து சீனாவும் நோர்த் கொரியாவும் பயன்படுத்தி வருகின்றன. சீ நோர்த் கொரியா வந்து அது இந்த பதினாறு பி என்ற ஐசிபிஎம்முக்கு அதை பயன்படுத்தி இருந்தது. மார்ச் மாதம் அதை பரிசோதித்திருந்தது. சைனாவின் டிஎஃப் டுவெண்ட்டி சிக்ஸ் என்ற ஏவுகணை வந்து இதே தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்தி இருந்தது. ஆனால் இப்ப பிரச்சனை என்றால் இந்த ரஷ்யாவின் இந்த ஏவுகணை வந்து ஐரோப்பாவில் இருக்கிற அத்தனை அமெரிக்காவின் தளங்களையும் ஜப்பானையும் தென் கொரியாவில் உள்ள தளங்களையும் குவாம் பகுதியில் உள்ள தளங்களையும் தாக்கும் வல்லமை கொண்டது என்று கூறுகிறார்.
அப்படி என்றால் இப்ப இந்த சக்தி வாய்ந்த படைக்கலன்களை பயன்படுத்துவது என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகின்ற இந்த போர் நிலைமையில் உங்களுக்கு தெரியும். இப்ப ஊடகங்கள் கேட்கும் பொழுது, ஆங்கில ஊடகங்களுக்கு கேட்கும் பொழுது இன்டர்கான்டினல் பெலிஸ்டிக் மிசைல்ஸ் தான் அனுப்பியதாக கூறுகிறார்கள். அப்புறம் இப்ப நீங்கள் கூறுகிற சூப்பர்சோனிக் பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னார். இப்ப இவையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த போர் ஒரு உச்சக்கட்டத்தை அடைகின்றது போல் இருக்கின்றது. கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது ஜோ பைடன் இப்ப தன்னுடைய பணியை முடித்துவிட்டு செல்வதற்கு முன்னதாக என்ன வேண்டுமென்றாலும் செய்து முடித்துவிட்டு செல்வோம் என்று அவருடைய திட்டம் இருப்பது போல் இருக்கின்றது என்று கூறினார்கள். இப்ப அதி சக்தி வாய்ந்த நவீன கலன்களை பயன்படுத்தி இந்த போர் செய்தியை கூறுகின்றது. என்ன என்ன மாற்றம் வரப்போகின்றது?
உண்மைதான். இந்த போரை பொறுத்தவரையில் நீங்கள் கூறியது போலதான் ஜோ பைடன் வந்து அவருக்கு இனிமேல் பொலிட்டிக்கல் ரிஸ்க் இல்லை என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் அவர் தேர்தலில் நிற்கப் போவதில்லை, தேர்தலில் தோற்று விட்டார். அப்ப பொலிட்டிக்கல் ரிஸ்க் இல்லை என்றபடியால் அவர் எதையும் செய்யலாம் என்ற ஒரு நிலைமை அங்கு இருக்கின்றது. அப்ப அவர் வந்து தனது கடைசி ஆஸ்திரமாக இதனை இதை ஒரு மூன்றாவது உலகப் போராக மாற்றுவதற்குரிய வழிவகைகளை செய்திருக்கிறார் என்றுதான் கூறப்படுகின்றது. அவர் இன்னும் அது ஒபிஷியலாக அவர் அனுமதி வழங்கியதாக தெரியவில்லை. ஆனால் ஆனால் அவ்வாறு வழங்கி இருந்தால் வந்து அது வந்து மிகவும் ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். இப்ப வெள்ளை மாளிகையின் அதாவது வெள்ளை மாளிகையின் கம்யூனிகேஷன் கோஆர்டினேட்டர் வந்து ஜோன் ஹேர்வி அவரை அவரை பொறுத்தவரையில் அவர் ஒன்றை கூறி இருக்கின்றார். தாங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட இலக்குகள் ரஷ்யாவில் உள்ள ஒரு சில இலக்குகளைத்தான் இதற்கு கொண்டு தாக்கலாம் என்று தாங்கள் கூறியிருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் ரஷ்யா கூறுகிறது எந்த இலக்கை ரஷ்யாவுக்குள் உள்ளுக்குள் தாக்கு தாக்குதல் நடத்துவது என்பது அது அமெரிக்கா, அதாவது அமெரிக்கா தங்களுடன் நேரடியாக தாக்குதலை மேற்கொள்வதாகத்தான் கருதப்படும் என்று கூறப்படுகிறது. அதே போல இப்ப ஐரோப்பாவுக்கும் ரஷ்யா ஒன்றை கூறுகிறது, நீங்கள் இதில் ஈடுபட்டீர்கள் என்றால் ஐரோப்பாவில் ஐரோப்பா மீதும் நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என்று. இந்த நேரத்தில் தான் அமெரிக்கா ஜெர்மன் முன்னாள் அதிபர் மேர்க்கல் ஒன்றை கூறியிருக்கின்றார், பேச்சுக்கள் மூலம்தான் இதனை தீர்க்க முடியும். ரஷ்யாவின் அணு ஆயுத அணு ஆயுதத்தை பற்றி அணு ஆயுதம் தொடர்பாக தான் அந்த ஐரோப்பாவோடு அச்சமடைந்த நிலையில் இருக்கின்றது, அது நியாயமானது என்று என்றுதான் அவர் கூறியிருக்கின்றார். இப்ப அவர்கள் அணு ஆயுதத்தை பயன் இப்போ இப்போ பயன்படுத்திய இந்த ஏவுகணை வந்து உக்ரைன் மீது பயன்படுத்திய ஏவுகணை வந்து அணு ஆயுதங்களை கொண்ட ஆறு போஹெட்ஸையும் சுமந்து வரக்கூடியது என்பதால் அதனை தடுக்கவும் முடியாது என்று என்னும் போது இந்த ஐரோப்பாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், அது தொடர்பில் ஏதாவது ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும் அல்லது தங்கள் நடவடிக்கையை நிறுத்த வேண்டிய ஒரு நேரம். உங்களுக்கு தெரியும், முதலில் அதாவது உக்ரைனுக்கு ஏவுகணைகளை வழங்குவது, உக்ரைன் தாக்குவது தொடர்பாக பல செய்திகள் வந்தாலும் இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு பிற்பாடு எல்லோரும் ஒரு நிலை குலைந்த நிலையில் இருப்பது போலதான் தெரிகின்றது. அப்ப இப்போது செலன்ஸ்கி அவர்கள் கூறுகிறார் என்னென்றால், ரஷ்யா வந்து உக்ரைனை வந்து தனது ஏவுகணைகளை பரிசோதனை செய்யும் ஒரு களமாக பயன்படுத்துகிறது என்று கூறியிருக்கிறார்.
அதை புட்டின் அவர்கள் நேரடியாக சொல்லிவிட்டு தானே செய்கின்றார், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்ப இப்ப நீங்கள் கூறிய விடயங்களை பார்க்கும் பொழுது பிரித்தானியா, அமெரிக்கா தன்னுடைய படைக்கலன்களை, நவீன சக்தி வாய்ந்த படைக்கலங்களை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்த அனுமதி கொடுத்ததற்கு ஒரு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், நோர்த் கொரியா அங்கே வந்து ரஷ்யாவுக்காக போர்க்களத்தில் நிற்பதை குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது ஒரு தண்டனையாகத்தான் இதை கூறியது போல் சில செய்திகள் கேட்டிருந்தேன். அப்படி என்றால் இப்ப பிரித்தானியா இராணுவம் ஒருவரை யுக்ரைனில் வைத்து போராடி கொண்டிருந்த பொழுது பிடித்திருக்கிறார்கள். அப்ப பிரித்தானியாவுடைய இராணுவத்தினரும் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்களா ஏற்கனவே?
உண்மைதான். இப்ப ரஷ்யாவின் கணக்கின்படி ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வெளிநாட்டு படையினர் இருக்கிறார்கள். அதில் கூடுதலாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், பிரித்தானியா, அமெரிக்காவை மற்றது கனடாவை சேர்ந்தவர்கள் என்றுதான் கூறுகிறார்கள். அதில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல் இறந்திருக்கிறார்கள் இதுவரை. நீங்கள் கூறியது போல அதுவும் ரஷ்யாவின் உட்பகுதியில், கர்க்ஸ் பகுதியில் வைத்துத்தான் அந்த பிரித்தானியா இராணுவத்தினரை ரஷ்யா கைது செய்திருக்கின்றது. அப்ப பிரித்தானியாவாக இருக்கலாம், பிரான்சாக இருக்கலாம், எல்லோருடைய படையினரும் அங்கு இருக்கிறார்கள். இப்ப இவர்கள் வடகொரியா படையினரை ரஷ்யா கொண்டு வருகிறது என்று மட்டும் கூற முடியாது என்று சொன்னால், அது உக்ரைனுடன் உக்ரைனின் சமரில் கூட மேற்குலக நாடுகளின் ஆயுதங்கள் தாராளமாக போகின்றது. மேற்குலக நாடுகளின் படைத்துறை பயிற்சியாளர்கள் அங்கு இருக்கிறார்கள், உதவியாளர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மெர்சனரிஸ் என்று சொல்லி அவர்களுடைய படையினரும் அங்கு இருக்கிறார்கள். இப்போது மேற்குலக ஊடகங்கள் ஒன்றை கூறுகிறது, ரஷ்யா வந்து ஏமனின் கூதிஸ் படையினரையும் தனக்கான படையினருக்கான ஆள் திரட்டலில் ஆள் திரட்டல்களை குதிஸ் படையினரை கொண்டும் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. ரஷ்யா பெருமளவில் இந்த வெளிநாட்டு படையினரை உள்வாங்குவதில் தான் அதிக அக்கறை செலுத்தி வருகின்றது. நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து, இலங்கையிலிருந்து, இலங்கையில் தமிழர்கள் கூட சிலர் தற்போது ரஷ்யாவின் இராணுவத்திற்குள் உள்வாங்கப்பட்டிருப்பதாக கூட செய்திகள் வந்திருந்தது. அவர்கள் அந்த அதாவது ஏஜென்சிகளால் ஏமாற்றப்பட்டு அங்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவை பொறுத்தவரை இந்த மேற்குலகத்தின் திட்டத்தை, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்று சொல்றது, அதை முறியடிப்பது போன்ற நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது. அதாவது தனது படையினரையும் படைக்கலங்களையும் தக்க வைத்துக் கொண்டு வெளிநாடுகளில் உள்ளவர்களை கொண்டு தற்போதைய போரை நகர்த்துவதை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது.
மேற்குலகத்துடைய திட்டத்தை உடைப்பதற்கு இவர்கள் செயல்படுகிறார்கள் என்று சொன்னால், அப்படி என்றால் ரஷ்யா தன்னுடைய பாதுகாப்பு சபையின் தலைவரை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கிறது. இப்ப போர் விரிவடைகின்றது தெளிவாக தெரிகிறது. பிரித்தானியா, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இவர்களுடைய ஈடுபாடு, எனி நார்த் கொரியா அங்கே வந்து போராடுவதும், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்றவர்களும் அங்கே ரஷ்யா களத்தில் இருப்ப விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது என்ன காரணத்துக்காக ரஷ்யா தன்னுடைய பாதுகாப்பு சபை தலைவரை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கிறார்?
அதாவது இப்போது நாங்கள் அடிக்கடி கூறுவது போல அணிகளை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஆப்கானிஸ்தானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு படைத்துறை, பொருளாதார, அரசியல் கூட்டமைப்பு ஒன்று உருவாக போகிறது என்று கூறுகிறார்கள். பாதுகாப்பு சபையின் தலைவர் சொய்கு வந்து அங்கு சென்றிருக்கின்றார். தலிபான்களுடன் பேச்சுக்களை மேற்கொண்டிருக்கின்றார். அதை கூறுகிறார்கள் மிலிட்டரி கோஆபரேஷன் என்று சொல்லி, மிலிட்டரி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக் கோஆபரேஷன் என்று அதனை கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் இப்போது ரஷ்யா வந்து தலிபான்களை பயங்கரவாதிகள் என்ற பட்டியலிலிருந்து அகற்றுவதற்கும் அவர்களுடனான வர்த்தகத்தை ஆரம்பிப்பதற்கும் அவர்களுக்கான உணவு எரிபொருள் விநியோகத்தை அல்லது உணவு எரிபொருள் வர்த்தகத்தை ஆரம்பிப்பதற்கும் ஆன முயற்சிகளை ரஷ்யா மேற்கொண்டிருக்கின்றதாக தெரிகிறது. சில சமயங்களில் ஆப்கானிஸ்தானில் இருந்தும் படையினரை அவர்கள் திரட்டப் போகிறார்களோ என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இப்ப ஏமனில் குதீஸ் படையினர் அங்கும் ரஷ்யா அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள். குதீஸ் அமைப்பினருக்கு ஒரு ஒரு புறமாக ஆயுத விநியோகத்தை ரஷ்யா மேற்கொள்வதாக மேற்குலக ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. அதே சமயம் குதீஸ் அமைப்பினரிடம் அதுக்கு பதிலடி பதிலீடாக குதீஸ் அமைப்பினரிடம் இருக்கின்ற படையினரை ரஷ்யா இந்த உக்ரைன் களமுனைக்கு கொண்டு செல்ல போகிறது என்று கூறப்படுகிறது. ஆஹ் நடக்கும் சம்பவங்களை பார்த்தால் ஒரு போர் உக்கிரமடைய போகின்றது. அதாவது ரஷ்யாவும் இதனை எதிர்கொண்டு இந்த உக்ரைன் போரை முடித்து விடுவதற்கான ஆஹ் ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது போலதான் இந்த இதனை பார்க்கும்போது தெரிகின்றது. ஆஹ் இரு தரப்பும் ஆயுதங்களையும் புதிய புதிய ஆயுதங்களையும் தயார் செய்து கொண்டிருக்கின்ற அதே சமயம் ஆஹ் படை தரப்பையும் அவர்கள் வெவ்வேறு நாடுகளிலிருந்து உள்வாங்கி பலப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இப்ப கியர் ஸ்டார்மர் இங்க பிரித்தானியா பிரதமரும் ஆஹ் பிரான்சின் பிரசிடென்ட் மேக்ரோனும் வந்து பேசியிருக்கிறார்களாம். அங்கு அதாவது உக்ரைனுக்கு பிரித்தானியா பிரான்ஸ் படையினரை அனுப்புவதற்கு. அப்ப இது தொடர்பில் இத்தாலியின் வெளிவார அமைச்சர் கொண்டை கூறியிருக்கிறார், தாங்கள் இத்தாலி வந்து துருப்பை அனுப்பாது, ஆனால் ரஷ்யாவில் வடகொரிய படையினர், குதீஸ் அமைப்பினர், ஈரான் படையினர் இருப்பதெல்லாம் தங்களுக்கு தெரியும், இருந்த போதும் இத்தாலி வந்து இந்த அங்கு துருப்புகளை அனுப்பாது என்று கூறியிருக்கிறார்கள். அதே சமயம் பிரித்தானியா வந்து இந்த வாரம் கூட ஒரு டசனுக்கு மேற்பட்ட ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளை அனுப்பியிருக்கிறது. போது இந்த இரண்டு மாதங்கள் இருக்கின்றது ட்ரம்ப் பதவி ஏற்பதற்கு. அதற்கு முன்னர் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த போரை மேலும் ஒரு எஸ்கலேட் பண்ணுவதற்கான நடவடிக்கையாகத்தான் இதனை நீங்கள் பார்க்கலாம்.
எனவே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றது. செய்மதி படங்களை பார்க்கும் பொழுது ரஷ்யா கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பேரல் எண்ணெய் நோர்த் கொரியாவுக்கு வழங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக
ஓ ஏனென்றால் இப்போது இவர்கள் இந்த சாங்ஷன் ஒன்றும் வேலை செய்வதில்லை, யாரும் அதனை மதிப்பதும் இல்லை. அந்த நிலையில் ரஷ்யா தொடர்ச்சியாக நோர்த் கொரியாவுக்கு எண்ணெய்களையும் வழங்கி கொண்டிருக்கிறது, உணவுப் பொருட்களையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு பதிலீடாக நோர்த் கொரியா வந்து ரஷ்யாவுக்குரிய எறிகணைகளை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லி மீட்டர் எறிகணைகளை பெருமளவில் வழங்கி கொண்டிருக்கின்றது. எத்தனையோ ஆயிரம் கண்டெய்னர்களில் ஆயுதங்களும் எரி எறிகணைகளும் ஏவுகணைகளும் நோர்த் வடகொரியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதற்கு பதிலாகத்தான் ரஷ்ய அதிபர் கூட இந்த வருடம் வடகொரியாவுக்கு சென்றிருந்தார். வடகொரியா அதிபருக்கு தனது ஆடம்பர காரையும் பரிசளித்திருந்தார். அதே போல வடகொரியாவின் செய்மதி தொழில்நுட்பத்துக்கான உதவிகளை வழங்கியிருந்தார். முதல் முதலில் வடகொரியா வந்து உளவு செய்மதியை விண்ணுக்கு அனுப்புவதற்கு ரஷ்யா தன தன்னாலான உதவிகளையும் செய்திருந்தது. இது இரண்டு நாடுகளுக்கும் கோப்பு இடையிலான கோஆபரேஷன். கடந்த மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கு இடையிலான ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நேட்டோ இந்திய போல. அதாவது ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாட்டு வேறு நாடுகள் படையெடுத்தால் இந்த இரண்டு நாடுகளும் தங் அவர்களுக்கு உதவ வேண்டும். உதாரணமாக வடகொரியாவை யாரும் தாக்கினால் ரஷ்யா உதவிக்கு போக வேண்டும், ரஷ்யாவை யாரும் தாக்கினால் வடகொரியா உதவிக்கு போக வேண்டும். அது வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் சட்ட விதிகளின் பிரகாரம் தான் ஏற்படுத்தப்பட்டதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
அணு ஆயுதம் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இப்ப நீங்க இன்டர்கான்டினல் பெலிஸ்டிக் மிசைல்ஸ் தொடர்பு அந்த தாக்குதல் தொடர்பாக கூறும் பொழுது அணு ஆயுதத்தை காவி செல்லக்கூடிய நிறைய வசதி இருக்கின்றது. இதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கிறதா?
அது அதைத்தான் அவர்கள் கூறுகிறார் என்று சொன்னால் அது மேற்குலக நாடுகளின் கையில் தான் இருக்கின்றது, தாங்கள் பாது அதனை பயன்படுத்துவதோ இல்லையோ என்பது. தொடர்ச்சியாக இவைகள் ப்ரொவோகேட் பண்ணி கொண்டிருந்தால் ரஷ்யா வந்து ஒரு நிலைக்கு மேல் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது என்றுதான் கூறியிருக்கிறார்கள். இப்ப ஐரோப்பாவும் அதனைத்தான், ஐரோப்பா இப்போது ஒரு ஒன்றை ஃபீல் பண்ணுகிறது என்னென்று சொன்னால் தான் இந்த போருக்குள் தனித்து விடப் போவதாகவும் தான் ரஷ்யாவிடம் ஆஹ் அதாவது ரஷ்யாவை தனி தனியாக எதிர்கொள்ளக்கூடிய நிலையிலும் ஐரோப்பிய ஒன்றியம் இல்லை. இப்ப நாட்டு இந்த அதாவது ஐரோப்பாவில் இடம்பெற்ற தேர்தலில் தேர்தல்களில் கூட பாரியளவு ஒரு அங்கீகாரத்தை மக்கள் அந்தந்த அரசுகளுக்கு வழங்கவில்லை. இந்த போர் தொடர்பில் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கைகளிலும் தங்கள் வாழ்க்கை சுமைகளையும் பார்ப்பதில் தான் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள் இந்த போரை விடுத்து. இப்ப இந்த போர் வந்து ஆஹ் அந்த அரசியல்வாதிகளால் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் தவறுதலான வழிநடத்தல்களில், ஆனால் அது அணுவாயுத போ அணுவாயுத தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் நாங்கள் அதை மறப்பதற்கு இல்லை.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.